ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் கானா சுதாகர். வருகின்ற 29/10/2025 அன்று நம்ம 4th black Robertson பேட்டையில் இருக்கிற கோலார் தங்க வயலில் இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோயிலுக்கு நாங்கள் வரோம். ஒரு ஆர்கெஸ்ட்ரா நிகழ்ச்சிக்காக அண்ணன் எல் தீனா அவர்கள் தலைமையில் நடக்க இருக்கும் சசி ரிதம்ஸ் டீமில் வந்து நான் பாட வரேன். என் கூட சேர்ந்து நிறைய பேர் பாட வராங்க. 29/10/2025 மாலை 6 மணிக்கு மறக்காமல் நீங்கள் வாங்க. நானும் வந்துடுறேன். என்ஜாய் பண்ணலாம், ஆடலாம், பாடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜீ தமிழ் சரிகமபா ஷாம்லா. ஸ்ரீ அருள்மிகு ஆதிசக்தி மாரியம்மன் திருக்கோவிலில் 4வது பிளாக் ராபர்ட்சன் பேட்டை கோலார் தங்கவயல் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் மகா உற்சவம் 29/10/2025 அன்று ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க போகுதுங்க. ஸோ இந்த திருவிழால பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி மாலை 6 மணிக்கு நடக்க போகுது. சென்னை புகழ் சசி ரிதம்ஸ் அவர்களுடைய இன்னிசை குழுவோட சேர்ந்து நானும் கலந்துட்டு பாட போறேன். திரு எல் தீனா எக்ஸ் MC அவர்கள் தலைமையில் நடக்க போகும் இந்த அருமையான ஒரு இசை நிகழ்ச்சியில நான் கலந்துட்டு பாட போறதை நினைச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் குடும்பத்தோட மறக்காம வந்துருங்க. இசை நிகழ்ச்சியில உங்களுக்கு பிடித்தமான பாடலெல்லாம் பாடுறதுக்கு நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். மறக்காம வந்துருங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜீ தமிழ் சரிகமப வீரபாண்டி. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 29/10/2025 அன்று மாலை 6 மணிக்கு ஸ்ரீ அருள்மிகு ஆதிசக்தி மாரியம்மன் திருக்கோவில், 4ஆம் பிளாக், ராபர்ட்சன் பேட்டை, கோலார் தங்கவயல், கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் மகா உற்சவம் அன்று எல் தீனா அவர்களின் தலைமையில் சென்னை புகழ் சசி ரிதம்ஸ் மாபெரும் திரை இசைக்குழு நடைபெற இருக்கின்றது. அந்த இன்னிசை நிகழ்ச்சிக்கு நானும் வரேன். உங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் பாட போகிறோம். அருகாமையில் உள்ள இசைப்பிரியர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இசை நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். நன்றி.
விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இந்த கோலார் தங்கவயலில் 4ஆம் வட்டத்தில் வீற்றிருக்கின்ற ஆதிசக்தி மாரியம்மன் சன்னதியில் விசேஷமாக இந்த ஆண்டு கந்த சஷ்டி பெருவிழா அன்னையின் திருக்குமரனான முருகப்பெருமான் அன்னையின் திருக்கரத்தால் வேலை வாங்கி விசேஷமாக நமது கஷ்ட ரூபமாகவும் தரித்திர ரூபமாகவும் துக்க ரூபமாகவும் இருக்கின்ற சூரன் திருக்கோலத்திருக்கின்ற அனைத்து கஷ்டங்களையும் வதம் செய்து தேவர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நன்னாள் பொன்னாள். விசேஷமாக 22ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 தொடங்கி, அதாவது இன்றையிலிருந்து 6 நாட்களும் விசேஷமாக முருகப்பெருமானுக்கு சாயங்காலம் கந்தசஷ்டி பாராயணத்தோடு முருகப்பெருமானுடைய சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனையும் தொடர்ந்து முருகப்பெருமானின் புறப்பாடும் அன்னையிடம் முருகப்பெருமான் ஒரு ஒரு நாளும் விசேஷமான அலங்காரங்களும் ஆராதனைகளும் விசேஷமாக நடைபெறும். அதைத் தொடர்ந்து 27ஆம் தேதி மாலை 3 மணிக்கு ஆதிபராசக்தியாக இருக்கின்ற அன்னை ஆதிசக்தி மாரியம்மனுக்கு விசேஷமாக முருகப்பெருமான் ஸ்வகரத்தாலே திருவாராதனை செய்து விசேஷமாக அன்னையிடமிருந்து சக்திவேல், ஞானவேல், பக்தர்கள் துயர் தீர்க்கும் தீரவேலை முருகப்பெருமான் அன்னையின் திருக்கரத்தில் இன்று பெற்று விசேஷமாக 5 விதமான சூரர்களை, அதாவது கஜமுகாசுரன், கஜமுகன், சிம்மமுகாசுரன், தாரகாசுரன், அஜமுகி, அதைத் தொடர்ந்து சூரபத்மன், 5 ராட்சசர்களையும் நிரசனம் செய்து வேலையும் வேலால் சூரனை அழித்து விசேஷமாக சூரனை மயிலாகவும் சூரபத்மனை சேவல் கொடியாகவும் பெற்று விசேஷமாக அருள் செய்யக்கூடிய திருக்கோலம். அதைத் தொடர்ந்து தெய்வயானை நிச்சயதார்த்தமும் 27ஆம் தேதி நடைபெறும். 28ஆம் தேதி காலை 10 மணிக்கு முருகப்பெருமான் வள்ளி தேவயானை திருக்கோலத்தோடு திருக்கல்யாணம் கோலத்துடன் அருள் காட்சி தந்து விசேஷமான திருக்கல்யாண மகோத்சவம் திராவிட சம்பிரதாயத்து பிரகாரம் யானையாக விநாயகப் பெருமான் வந்து வள்ளியிடம் முருகனுக்கும் வள்ளிக்கும் விசேஷமான ஊடல்களும் வேடனாகவும் கிழவனாகவும் வளையல்காரனாகவும் 3 திருக்கோலத்துடன் முருகப்பெருமான் வந்து கடிமணம் புரிந்து நடக்கக்கூடிய வைபவமான ஒரு உற்சவம். பேர் பெற்ற ஆறுபடை வீடுகளில் நடக்கின்ற அதே வைபவத்தை இங்கு நம் கோலார் தங்கவயலில் விசேஷமாக நடைபெறுவதற்கு அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தோடும் கோயில் கமிட்டியார் அனைத்து பெரியோர்களுடைய முன்னிலையிலும் விசேஷமாக அன்னையின் கிருபா கடாட்சத்தை பெறுவதற்கு நமது மதிப்புக்குரிய அண்ணன் திரு தினகரன் அவர் விசேஷமாக இந்த ஒரு மகோத்சவத்தை ஏற்றுக்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் பள்ளியறை மகோத்சவமும் கடைசி நாள், கடைசி நாள் விசேஷமாக இசை கச்சேரியும் நடைபெறும். அனைத்து அடியார்களும், அனைத்து பக்த பாகவத சுவாமிகளும், முருகன் அடியார்களும் எல்லோரும் வந்து, இது நம்ம கோயில் திருவிழா, நம்ம ஊர் திருவிழா, எல்லாரும் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை மிகவும் சிறப்பித்து கொடுக்குமாறு வருக வருக என்று கேட்டுக்கொள்கின்றோம். பெரியோர்கள் சமூகத்தில் வட்டாரவாசிகளும் அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் ஃபோர்த் பிளாக்கில் வசிக்கின்ற அனைத்து குடும்பத்தினரும் நம் கோலார் தங்கவயலில் இருக்கின்ற அனைத்து அடியார்களும் எல்லோரும் வந்திருந்து இந்த விழாவை மிகவும் சிறப்பித்துக் கொடுக்குமாறு வருக என்று அழைக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. அதை தொடர்ந்து கடைசி நாள் விசேஷமாக சென்னை புகழக்கூடிய சென்னையில் புகழ்பெற்ற நம் சவுண்ட் ஜீ தமிழில் புகழ் பெற்றிருக்கக்கூடிய பலவிதமான இசை தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியவர்களெல்லாம் வந்து விசேஷமான இசை நிகழ்ச்சியும் நடைபெறும். அதிலும் எல்லாரும் கலந்து கொண்டு மஞ்சள் நீர் மகோத்சவமும், அதுக்கடுத்து சுப்பிரபாத மகோத்சவம், 10 நாள் மகோத்சவம் இந்த கந்த சஷ்டி பெருவிழா.
சரிப்பா, வந்துட்டேன்ப்பா, வந்துட்டேன்.
எல்லாரும் வந்து திரளாக வந்து கலந்து கொண்டு வருக, திரளாக வருக, அருள் பெறுக. முருகா சரணம்.
தண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா. பேரன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நான்காவது வட்டத்தில் புதிதாக இந்த வருடம் கந்த சஷ்டி திருவிழாவை வெகு சீரும் சிறப்புமாக கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் இந்த விசேஷ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முருகன் அருள் பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ಮಹಾ ಭಕ್ತಾದಿಗಳು ವಿನಂತಿ. KGF ಅಂದರೆ ಗಣಿ ಭಾಗದಲ್ಲಿ ಒಂದು ವಿಶೇಷವಾದ ದೇವಸ್ಥಾನ ಇದು. ಈ ದೇವಸ್ಥಾನದಲ್ಲಿ ಅದು ಎಲ್ಲರೂ ನೋಡೋ ಥರ ಒಂದು ಆಚರಣೆಯಾಗಿ ಒಂದು ಶ್ರೀ ಸುಬ್ರಹ್ಮಣ್ಯ ಸ್ವಾಮಿ ಅವರದ ಸೂರಸಂಹಾರ ಇಲ್ಲಿ ದೇವಸ್ಥಾನದಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲ ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡಬೇಕಂತ ಒಂದು ತೀರ್ಮಾನ ಮಾಡಿ 22ನೇ ತಾರೀಕಿಂದ 31ನೇ ತಾರೀಕು ತನಕ ನಾವು ಒಂದು ಪ್ರೋಗ್ರಾಮ ಅಂದ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಅದ್ರ ವಿಚಾರವಾಗಿ ಈ ಪ್ರೆಸ್ ಮುಖಾಂತರ ಎಲ್ಲರಿಗೂ ಈ ವಿಷಯ ಸುದ್ದಿಯನ್ನು ಹೇಳ್ಬೇಕಂತ ನಮ್ಮದು ಒಂದು ಇದು. ಅದರ ಪ್ರಕಾರ ನಮ್ಮ ಕಮಿಟಿಯ ಪದಾಧಿಕಾರಿಗಳೆಲ್ಲ ಇವತ್ತು ಕೊಡ್ತೀವಿ. ಏನು ವಿಷಯ ಅಂದರೆ, ಮೊಟ್ಟ ಮೊದಲ ಬಾರಿ KGF ಈ ಸೂರಸಂಹಾರ ಎನ್ನುವ ನಿಗழ்ಚಿ ಮಾಡ್ತಾಯಿದ್ವಿ. அந்த மூல கோலார் தங்கவயலில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அருள்மிகு ஆதிசக்தி மாரியம்மன் திருக்கோவிலில் கமிட்டியார் முடிவு பிரகாரம் முதல் வருஷமாக கல்யாண உற்சவம் தர ನಾವು கொண்டு வந்து கல்யாண வருஷம் பண்ணோம். அதுக்கடுத்து இது ரெண்டாவது வருஷமாக வந்து நாங்கள் ஒரு முடிவு பண்ணி சூரசம்ஹாரம் கோலார் தங்கவயலில் பிரசித்தி பெற்ற கோவிலில் எங்களுக்கு வந்து ஆடி மாத திருவிழா தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுக்கடுத்து ஐயப்ப சாமி பஜனை பண்ணுவோம். இதை வந்து ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு நிகழ்ச்சியாக பண்ண சொல்லிட்டு இந்த வருஷம் ரொம்ப ஒரு நம்முடைய முன்னாள் நகராட்சி மன்ற உறுப்பினர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தம்பி தினகர் அவர்கள் பெரும் முயற்சியால் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி நடத்தியே தீரணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு கமிட்டியார் ஒப்புதலோடு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கந்த சஷ்டி சூரசம்ஹார நிகழ்ச்சி வந்து KGFல கணேஷ்புரத்தில் நடத்துவாங்க. அதுக்கடுத்து நம்ம கோவில் நடத்துறது ஒரு பிரசித்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது இந்த கோவில் வந்து 100 ஆண்டு காலம் பழமையாக இருந்து இருந்தாலும் 60 ஆண்டு காலம் நம்முடைய கோவில் கமிட்டியார்கள் கே. ராமகிருஷ்ண செட்டியார், ஜே. செல்வராஜ், மதிப்புக்குரிய மாமா KN Kumar, Thanikachalam, R. Siva, Jayapal, Sundar, இந்த மாதிரி கே. புஷ்பாகரன், இந்த மாதிரி வரலாறு சிறப்பு மிக்கவர்கள் இங்கே நடத்தினாங்க. அவங்க 60 ஆண்டு காலம் நடத்தினாங்க. இது 61வது ஆண்டாக நிகழ்ச்சி நடைபெற்று அந்த நிகழ்ச்சியில் சூரசம்ஹார நிகழ்ச்சி வந்து மிகவும் பிரசித்தி பெற்றதாக நடைபெறணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய பக்தாதிகள் மூலியமாக நாங்கள் இது பண்ணலாம்னு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அது மாதிரி நிகழ்ச்சி நேரம் வந்து 22ஆம் தேதி இன்னைக்கு காப்பு கட்டுறதோடு தொடங்குது. அதுக்கடுத்து வந்து வேல் பூஜை, அம்மனிடம் வேல் வாங்குன்ற பூஜை வந்து மிக பிரசித்தி பெற்றது. அதுக்கடுத்து வந்து 27ஆம் தேதி ரொம்ப திங்கட்கிழமை ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி. அப்படி என்னன்னாக்கா அம்மனுக்கு தெய்வ யானைக்கு நிச்சயதார்த்தம் நடைபெறுது. அதாவது தெய்வ யானை அம்மனுக்கு முருகர் அவங்க 2 துணைவார்களுக்கும் நிச்சயதார்த்த நிகழ்ச்சி இருக்குது. அதுக்கடுத்து 28ஆம் தேதி திருக்கல்யாணம் நடக்குது. திருக்கல்யாணம் முடிந்தவொடனே அன்னதான நிகழ்ச்சி, இதுலேயும் வந்து எல்லா பக்தர்களும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதுக்கடுத்து சாயந்தரம் அதாவது மாலை வந்து திருத்தேர் பவனி நடக்குது. அதுலேயும் வந்து எல்லா பக்தர்களும் கலந்துக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதுக்கடுத்து 29ஆம் தேதி பிரசித்தி பெற்ற நம்ம சென்னையிலிருந்து இசை கச்சேரி நடத்துறோம்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற வாலிபர் சங்கமும் சரி, இங்கே இருக்கிற எல்லா பொதுமக்களும் சரி, கடந்த ஆண்டு நடைபெறலன்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்பம் வச்சாங்க. அது வந்து இந்த நம்முடைய முன்னாள் நகராட்சி மன்ற தலைவர் கவுன்சிலர் தீனா அவர்கள் பெரும் முயற்சியாளர் இசை நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நடத்துறாரு. அந்த நிகழ்ச்சி எதுன்னு சொன்னால் இசை கச்சேரி சசி ரிதம்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து வராங்க. அதில் வந்து ஷாமலான்ற ஒரு சிங்கரும், வீரபாண்டின்றவரும், சுதாகர்ன்றவரும், சசி ரிதம் சொல்லிட்டு 100% மேலே சொல்லிட்டு இது ஒரு நிகழ்ச்சி. இது வந்து பெருமைக்குரிய நிகழ்ச்சி. அதாவது சென்னையிலேருந்து இவங்களை புகழ் பெற்றவங்க அவங்க நம்ம கோலார் தங்கவயலுக்கு வந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லிட்டு பெரும் முயற்சியாக நம்முடைய கவுன்சிலர் தீனா அவர்கள் முயற்சினால நடைபெறுது. இதுக்கும் வந்து எல்லா பக்தாதிகளும் வந்து கலந்துக்கணும்னு கேட்குறோம். அதுக்கடுத்து 30ஆம் தேதி வந்து அம்மனுக்கு வந்து பள்ளியறை உற்சவம். இது வந்து வேத முனிவர்கள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக வந்து நம்முடைய சிவநாராயண சாமியார்கள் வந்து இது நடத்தியே தீரணும்னு சொல்லிட்டு இங்கே நடத்துகிறாரு. அதுவும் வந்து பிரசித்தி பெற்றது. அதுக்கடுத்து 31ஆம் தேதி வந்து பள்ளி மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சி.
அதுலேயே வந்து கலந்துக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இது வந்து கோவிலில் இரண்டாம் ஆண்டு, முதலாம் ஆண்டு கல்யாண உற்சவம், முருகர் உற்சவத்தை வந்து கல்யாண உற்சவம் பண்ணோம். அதுக்கடுத்து இரண்டாம் ஆண்டாக சூரசமர நிகழ்ச்சி. இது வருஷம் அதாவது அம்மன் நம்ம முருகருக்கு வந்து இரண்டாவது கல்யாண உற்சவம் வந்து இங்கே நடத்துகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வருஷம் நடத்துகிறோம், ரெண்டாவது வருஷம் பிரசித்தி பெற்ற நிகழ்ச்சி நடைபெறணும்னு சொல்லிட்டு கோலார் தங்கவயல் இருக்கிற எல்லா பக்தாதிகளும் முருக பக்தர்களும் வந்து சேரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய கோயில் கமிட்டி சார்பாகவும் இந்த விழா குழு சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா.
ஸ்ரீ அருள்மிகு ஆதிசக்தி மாரியம்மன் திருக்கோவிலில் சூரசம்ஹாரம் கந்த சஷ்டி பாராயணமும் இன்று முதல் நாளானது இன்று நடைபெற இருக்கின்றது. இரண்டாம் ஆண்டு இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகின்றது. தங்கவயலில் ராபர்ட்சன்பேட் ஃபோர்த் பிளாக்ல இது ரெண்டாவது வருஷமாக நம்ம பண்ணின்னுக்கிறோம். எல்லாரும் பக்தர்கள்லாம் வந்து இந்த திருவிழாவை சீரும் சிறப்பமாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோயில் கமிட்டியின் சார்பாக என்னோட சார்பாக இது பண்ணணும்னு பண்ணின்னு இருக்கிறோம். நம்ம கோயிலில் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. இந்த வருஷம் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிக்குது. சரி, இந்த திருவிழாவை சக்ஸஸ்ஃபுல் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணின்னு இருக்கிறேன். தொடர்ந்து 22ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் திருவிழா நடக்க இருக்கின்றது. அனைத்து பக்த கோடிகளும் வந்து கலந்துக்கணும்.
காரணம் என்ன சார்?
எல்லா கோயிலில் தமிழ்நாட்டில் இதை வந்து பெருவாரம் பண்ணுறதுனாக்க முருகர் கோயிலில் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. அது எங்கன்னா திருச்செந்தூரில் விசேஷம். படை வீடு ரெண்டாம் வீடு வந்து திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் கோயிலில் சுவாமி சுப்பிரமணியர் இந்த விஷயம் விசேஷம் திருவிழா ரொம்ப நல்லாயிருக்கும். KGFல தமிழ்நாட்டில் எவ்வளோ நடக்குது விஷயம் நடக்குதோ KGFல எல்லா விசேஷமும் நடக்கும். இந்த சூரசம்ஹாரம் வந்து KGFல எங்கேயும் பெருவார இடத்துல நடக்கிறதில்ல. சில இடத்துல நடக்குது, சில கோயிலில் நடக்குது. அதை போல் நம்ம கோயிலையும் இது வந்து சிறப்பாக நடத்தலாம்னு சொல்லிட்டு இந்த நம்ம ஃபோர்த் பிளாக் கோயிலில் போன வருஷம் நம்ம ஆரம்பித்தோம். முருகருடைய உற்சவமெல்லாம் வந்து திருக்கல்யாணம் பண்ணி உற்சவமூர்த்தி வச்சு நாங்கள் விசேஷமான திருக்கல்யாணம் நடத்தினோம். சந்தோஷம் ஆச்சு. அப்போ வந்து எல்லா பக்த கோடிகளாம் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து சூரசம்ஹாரம் பண்ணாங்க ரொம்ப நல்லாயிருக்கும், விசேஷமாக இருக்கும் அப்படி மாதிரி சொன்னாங்க. சரி, நாங்களும் இந்த கோயில் கமிட்டியெல்லாம் ஒரு முடிவு பண்ணி சரி இந்த வருஷம் சிறப்பாக பண்ணலாம் சொன்னேன். சரி, எல்லாரும் நம்ம கமிட்டிக்கார எல்லாருமே என்னென்னா, நீ பண்ணுறதுன்னா உங்கள் கூட நாங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கோம்னு சொன்னாங்க. அதை வச்சு நாங்கள் நம்ம ஏரியா சார்பாகவும் நம்ம கமிட்டி சார்பாகவும் இதை விசேஷமாக பண்ண சொல்லிட்டு இந்த சூரசம்ஹாரம் நம்ம கோயிலில்
விசேஷ எல்லா மக்களும் கலந்துக்கணும்.
கோலார் தங்கவயல் இந்த ஸ்ரீ அருள்மிகு ஆதிசக்தி மாரியம்மன் திருக்கோயிலில் இந்த சூரசம்ஹாரம் சீர சிறப்பாகவும் நடைபெற இருக்கிறது. தங்கவயல் மக்கள் அனைத்து பேரும் வந்து கலந்துக்கணும். அதே போல் நான் ஜீ தமிழ் சசிரிதம் சென்னை ஆர்கெஸ்ட்ரா 29ஆம் தேதி வச்சுருக்கோம். அதே போல் சரிகமப வந்து ஷாமலா சிங்கர் வராங்க. அதே போல் வீரபாண்டி ஜீ தமிழில் நல்லா பாடுறவர் அவரை வந்திருக்காரு, அவரை வராரு. கானா சுதாகர் விஜய் டிவி புகழ் அவரை வந்திருக்காரு. கோலார் தங்கவயல் மக்கள் அனைவரும் வந்து இந்த சிறப்பான இன்னிசை கச்சேரி சந்தோஷமாக பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு கோயில் கமிட்டியின் சார்பாக என்னோட சார்பாக கேட்டுக்கிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.